ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில மாதத்தினுடைய ஆறாவது மாதமான ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தாங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பதிவில் பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு எத்தகைய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், என்னென்ன விஷயங்களில் கவனமாக நீங்கள் வந்து செயல்படணும் அப்படின்றத பற்றியும் தான் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடு இருக்கிறதுனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து பயன்பெறுங்க. ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுனம் ராசி நேயர்களுக்கு புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில மாதமான ஜூன் மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை தாங்க கொடுக்க போகுது. ஏன்னா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளில் சுக்கிர பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை எல்லாம் வந்து வாரி வழங்க போறாரு. மேலும் தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய ஒரு நேரமாக மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து இருக்க போகுதுங்க. அதாவது மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. ஸோ என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஆசைப்படுறீங்களோ அதை எல்லாமே துணிந்து வந்து இந்த மாதத்தில் நீங்கள் செய்யலாம். ஏன்னா குருவும் உங்களுக்கு சூப்பரான ஒரு பொசிஷனில் இருக்கிறாரு. கூடவே பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. சனி பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு யாராலையும் வந்து உங்களை வந்து தடை பண்ணவே முடியாது. ஏன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு சனி பகவானுடைய ஆசீர்வாதம் பெற்று இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு இந்த டைமில் வணிகம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பொசிஷனுக்கு வரப்போகுதுங்க. அதுவும் மாதத்தினுடைய தொடக்கமே உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. உங்களுடைய ராசியில் புதன் பகவான் சூரியனோட 12வது வீட்டில் வந்து இருக்கிறாரு. ஸோ புதன் சூரியனோட இணையும் பொழுது கட்டாயமாக புத ஆதித்ய யோகமானது உருவாகும். அதே போல் குரு இருக்கக்கூடிய ராசியில் புதன் இருக்கிறதுனால சூப்பரான ஒரு யோகமும் இருக்குது. இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா காதல் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு பரஸ்பர அன்பானது கிடைக்கும். இது வரைக்கும் இந்த அன்புக்காக தான் ஏங்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கெல்லாம் அந்த அன்பு பரிபூர்ணமாக வந்து கிடைக்க போகுதுங்க. ஸோ உங்களுடைய இல்லறமும் கூட சிறப்பாகவே வந்து இருக்கும். திருமணமானவர்களுக்கும் அப்படி தான் ரொம்ப நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். நீங்கள் நினைச்ச மாதிரி நீங்கள் வாழ முடியும். அந்த அளவுக்கு அட்டகாசமான ஒரு நேரம் தாங்க. மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்பானது வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடினமான உழைப்பு உங்களுக்கு வந்து தொடர்ந்து இருக்கும் பொழுது உங்களுடைய யோகமும் வந்து உங்களுக்கு கூட இருக்கும் பொழுது கட்டாயமாக அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து அமையும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே வந்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் 10வது வீட்டில் சனி பகவான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ 10ல் சனி இருக்கிறதுனால உங்களுடைய வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் 7வது வீட்டிற்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் குருவும் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக ஃபஸ்ட் இடத்துல வந்து இருக்கிறாரு. இப்படி எல்லா கிரகங்களுடைய பொசிஷனுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால தொழில்துறையில் மிகப்பெரிய வெற்றிகளை வந்து பெறுவீங்க.
ஸோ தொழில் தொடங்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு ஆப்ஷனே வேணாங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா கிரக நிலைகள் சாதகமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் சின்னதாக ஒரு நகர்வுகளை செய்தீங்க, ஒரு மாற்றங்களை செய்தீங்க அப்படின்னா கூட அது உங்களுக்கு பெரிய அளவில் மிகப்பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து மறந்துடக்கூடாது. அதனால் மிதுனராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களோ செய்யுங்க. புதுசாக கடை வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக வைங்க. இல்லை ஏதாவது புதுசாக வியாபாரம் பண்ண போகிறேன் அப்படின்றீங்களா? தாராளமாக பண்ணுங்க. ஏதாவது உற்பத்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அதையும் நீங்கள் செய்யலாம். நீங்கள் எப்படி என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களோ அதை எல்லாமே வந்து நிறைவேறக்கூடிய காலகட்டங்களை நீங்கள் நெருங்கிட்டீங்க. இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து வெற்றிகள் தான் வந்து குவிய போகுது. ஸோ உயர்கல்வி தொடரக்கூடிய மாணவர்களுக்கும் அப்படிதாங்க. கண்டிப்பாக நீங்கள் உயர்கல்வியில் நல்ல ஒரு நிலைக்கு போவீங்க. ஆனால் குறுக்கு வழியை மட்டும் தேர்ந்தெடுக்கக்கூடாது. குறுக்கு வழியை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் அடைஞ்சிருவீங்க. ஆனால் நீங்கள் இந்த டைமில் நேர்மையான முறையில் உழைப்புகளை கொடுத்து கடினமாக படிச்சிங்க அப்படின்னா உயர்கல்வி படிக்க முடியும். அதுவும் நீங்கள் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அப்படி போய் படிக்கணும் அப்படின்னீங்கன்னா கூட இன்னும் சிறப்பாக வந்து செயல்பட்டு படிச்சிங்க அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி இருக்குது. ஸோ இது மாதிரி வெளிநாடுக்கோ இல்லை வெளி மாநிலத்துக்கோ போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வந்து உழைக்க வேண்டியிருக்கும். அவ்வளவுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அதுக்கான எஃபெக்ட் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு கிடைச்சிடும். ஸோ இந்த டைமில் புதன் பகவான் பார்த்தீங்கன்னா 4வது வீட்லேயும் முதல் வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கிறதுனால ஸோ இந்த டைம் உங்களுக்கு ஒரு நல்ல நிலையில தான் போய் அமர்றாரு. அதாவது 2வது வீட்டில் போய் நுழைய போகிறாரு. இதனால் குடும்ப உறவுகள் அப்படின்றது எப்படி இருக்குன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ உங்களை வேணான்னு ஒதுக்குனவங்க, உங்க கூட சண்டை போட்டவங்க கூட இப்போது உங்கள் கூட மனமாற்றத்தோடு வந்து இருப்பாங்க. நேர்மறையாக வந்து இருப்பீங்க. அவங்க கூட நீங்களும் வந்து ஒரு அந்யூன்யமாக வந்து பழக ஆரம்பிப்பீங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கசப்பான அனுபவங்கள் எல்லாம் மறைந்து இருக்கக்கூடிய அன்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் கண்டிப்பாக மிதுனராசி நேயர்களுடைய குடும்ப வருமானம் அதிகரிக்கும். ஸோ குறித்து வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன செய்தீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, இல்லை எதுவுமே பண்ணலைங்க, நான் வீட்டில் தான் இருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃப் தான் அப்படின்னா எனக்கு எப்படிங்க வருமானம் உயரும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அப்போ கூட உங்கள் கைக்கு பணம் கண்டிப்பாக வந்துடும். உங்களுடைய கணவரோடைய பணமோ அல்லது உங்களுடைய சொந்தக்காரங்களோ அப்பா அம்மாவோ எப்படியாவது உங்கள் கைக்கு பணம் வந்துடும். உங்கள் கையில் பண இருப்பு இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நிதி நிலையெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக போகுது. இனிமேட்டுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு நிலைமைகள் எல்லாம் உருவாகும். கண்டிப்பாக சிறுக சிறுக சேமித்த ஒரு தொகையை கூட இப்போ வந்து நீங்கள் மீட்டெடுப்பீங்க. அதுவே உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துடும். நம்ம செலவுகள் போக தான் நம்ம வந்து சேர்த்து வச்சுருப்போம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதை கூட நம்மளால் முடிஞ்சிருக்கு அப்படின்னு நினச்சி நீங்களே வந்து பெருமைப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு நேரம். அதே போல் மாதத்தினுடைய தொடக்கத்தில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா சூரியனும் புதனும் ராசி அதிபதியோட 12வது வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் சனி பகவானுடைய பார்வையும் வந்து கிடைக்க போகுது. முதல் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். அதாவது இந்த நேரத்தில் மிதுனராசி நேயர்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண் பிரச்சனைகள், இரத்த அழுத்தம், இது தொடர்பான பிரச்சனைகளை எல்லாம் வந்து உங்களை வந்து தொந்தரவு செய்யலாம். ஸோ முடிந்த அளவுக்கு கண்ணெல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க.
அதிக நேரம் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, இந்த மாதிரி கண் சம்மந்தமான விஷயங்கள் அதிகமாக செய்ய வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்தம் அதிகரிக்கும் அப்படின்றதுனால ப்ளட் ப்ரெஷரை வந்து நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணணும். அதிகமாக கோபப்படாதீங்க, தேவையில்லாத உணவுகளை எடுத்துக்காதீங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் உங்களோட ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. மனசில் வந்து எப்போதுமே மனநிலை அப்படிங்கிறது சீராக இருக்கணும். அப்போ தான் நமக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. ஸோ இது போல் சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொந்தரவுகள் எதுவும் வந்து ஏற்படாமல் பார்க்க முடியும். இது தவிர இந்த டைமில் மூட்டு வலி பிரச்சனை, நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ எல்லாமே வந்து ஏற்படக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக மிதுனராசினியர்கள் நீங்கள் தான் உங்களோட வந்து கவனமாக பார்த்துக்கணும். கட்டாயமாக இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மிதுனராசி நேயர்களுக்கு இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே தீரக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் என்ன மாதிரியான பலன்களை அடுத்து வரக்கூடிய மாதங்களில் நீங்கள் பார்க்க போகிறீங்க, இனி வரக்கூடிய அடுத்தடுத்து இருக்கக்கூடிய எதிர்காலங்கள் எல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்லாம் புரட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா எல்லா கஷ்டங்களையும் பட்டு முடிச்சாச்சு. இனி வந்து உங்களுக்கு கஷ்டங்கள் அப்படின்ற வார்த்தைகள் கூட உங்களுக்கு வந்து தெரியாது. நீங்களே கூட ஒரு சிலர்லாம் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் இப்போ சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு. முன்னாடி இருந்ததுக்கு இப்போ நல்லாவே வந்து ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குமே தவிர யாருக்குமே வந்து மோசம் அடைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு விதமான கிரக சூழ்நிலைகளும் வந்து மாறும் பொழுது கட்டாயமாக நம்மளுடைய வாழ்க்கையினுடைய தரமும் மொத்தம் மாற ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி தான் மிதுனராசி நேயர்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாக நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் நிகழாமையாக இருந்திருக்கும், நிச்சயமாக வந்து பார்த்துருப்பீங்க. அதுவும் மே மாதத்தினுடைய இறுதியிலேருந்து நீங்கள் பார்க்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதுவும் ஜூன் பிறக்க போகிற இந்த ஒரு தருணத்தில் கண்டிப்பாக அதனுடைய எஃபெக்ட் வந்து இப்போலேருந்து இருக்க ஆரம்பிச்சிரும். ஸோ ஜூன் மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது, கவலைப்படாதீங்க. மேலே படிக்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் தாராளமாக படிக்கலாம். இல்லை நான் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அந்த மாதிரியான ஐடியாஸ்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக செய்யுங்க. அது வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், குடும்ப பெண்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஏதாவது ஒரு தொழில் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா பெண்களாக இருக்கக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை, தைரியம் கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் அப்படின்னா அது வருமானம் மட்டும்தான். உங்கள் கையில் நீங்கள் வருமானத்தை பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் வந்து பிறக்கும். அதனால் இந்த ஒரு டைமிங்கை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாது, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு வேளை பிடிச்சிருக்கு, பயனளிக்கக்கூடிய விஷயங்களை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் ஷேர் பண்ணிக்க மறந்துடாதீங்க.
மேலும் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கு நீல மலர்களை கொண்டு நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த பதிவில் சனீஸ்வர பகவானை நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் மிஸ் பண்ணாமல் வழிபாடுகள் செய்யுங்க. மேலும் சனி பகவான் மீது யாருக்கெல்லாம் அதீத நம்பிக்கை இருக்கோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வர பகவான் தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாரு. ஸோ சனீஸ்வர பகவானை போற்றி போற்றி அப்படின்னு மந்திரத்தை 3 முறை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவருடைய அருளாசியோடு உங்களுக்கு நடக்கக்கூடியது எல்லாமே நல்லபடியாகவே நடந்தேறும்.